எத்தனை பேர் அதுக்காக என்னென்ன பண்றாங்க விடிய விடிய ஏன் இவ்வளவு வரலாத இருக்கிறாங்க ஏன் வராத இருக்கிறாங்க ஏன் கேட்காத இருக்கிறாங்க இங்க நோய்வு பண்ண உங்க ஊரில் நோய் போட முடியாது தெரியுமா நான் புண்டமாவனா அப்படியே பேச்சு போட உங்க பூஜை என்ன நீ என்ன என்ன இப்படி இப்படி குமிச்சுக்கிட்டா குளிச்சு இப்படியா நீ குளிச்சு இப்படியா சில பேர் ஆப்பிள் இல்லையா அவங்கலாம் இவங்க எல்லாம் தெரியாத நீ வந்து உனக்கு நீ என்ன புண்ட என்ன புண்டை பாய் ஆச்சு பேச்சு போடுவாங்க பாரு வாழ புண்டை எல்லாம் பாரு சோறு செத்து போடுவா எங்கேயும் போக முடியாது சரியா எல்லா இடத்துலயும் பூஜை மாவுன எல்லா இடத்துலயும் கூப்பிட்டு எல்லாத்தையும் போ வேலை செய்ய சொல்லி நான் ஒரு பக்கமா இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நீங்க ஒரு பக்கமா இருந்து அண்டர் கவுண்ட் வேலை பூண்டா பாத்துக்கிட்டு இருக்கீங்களா கவுண்டர் வண்டி கூப்பிட்டு சொல்லி ஒருத்தங்க கருப்பனூர்ல இருந்து ஒருத்தர்ல படுத்தாமட்டில இருந்து நான் எல்லாம் வச்சு அவனுக்கு வேலை செய்ய எங்க போவானுங்க நான் ஒவ்வொரு தேட்டி நான் தனிச்சல பேசி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் உனக்கு தெரியாத நான் கணக்கு எத்தனை நாள் நீ வந்த ஊட்டுக்கு சொல்ல சொல்லு அண்ணா அவன் பயனுக்கு போச்சு புத்தி சுண்டி சொல்ல அவனை